திபெத் பௌத்த மத தலைவர் தலாய் லாமாவின் தொன்னூறாவது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. தரம்சாலாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, ராஜீவ் ரஞ்சன் சிங் ஆகியோர் கலந்து கொண்டு தலாய் லாமாவுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பேசிய கிரண் ரிஜிஜு, உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்களின் சார்பில் அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறினார். பாரம்பரியங்கள் மற்றும் மரபுகளை பின்பற்றும் வகையில் தலாய் லாமா எடுக்கும் முடிவுகளுக்கு ஒரு பக்தர் என்ற முறையில் கட்டுப்படுவதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி மையங்கள் மூடப்படுவதாக வந்துள்ள செய்தி கடும் கண்டனத்துக்குரியது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், ஏழை குழந்தைகளின் ஊட்டச்சத்தையும் ஆரம்பகால வளர்ச்சியையும் கேள்விக்குறியாக்கும் இச்செயல் திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். அங்கன்வாடி ஊழியர்கள் பற்றாக்குறையை சரி செய்ய முடியாமல் அங்கன்வாடி மையங்களையே மூடுவது திமுக வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகளை கிடப்பில் போடும் செயல் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அங்கன்வாடி பணியாளர்களுக்காக கடந்த தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் எனவும், அங்கன்வாடி மையங்களை மூடுவதை தவிர்த்து அவற்றை செவ்வனே நடத்த வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே தாயில்பட்டியில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்தின் போது ஏற்பட்ட அதிர்வு சுற்றுப்புறத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் உணரப்பட்டதால் பதற்றம் ஏற்பட்டது. அப்போது ஆலையில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட அறைகளில் தொழிலாளர்கள் பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்ததால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. தகவல் அறிந்து சிவகாசி மற்றும் சாத்தூர் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பலத்த காயமடைந்த நான்கு பேர் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. முதற்கட்டமாக அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு மற்றும் சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு கலந்தாய்வு நாளை முதல் வரும் பதினோராம் தேதி வரை நடைபெறுகிறது. பொது பிரிவு கலந்தாய்வு பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதேபோல் துணை கலந்தாய்வு இருபத்தோராம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஐம்பதாக அதிகரித்துள்ளது. கோடைக்கால சிறப்பு முகாம்கள் நிறைந்த டெக்சாஸ் மாகாணத்தின் மலைப்பகுதியில் சில மாதங்களுக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நேரத்தில் பெய்ததால் அப்பகுதி வெள்ளத்தில் மூழ்கியது. சுமார் முக்கால் மணி நேரம் பெய்த கனமழையால் குவாடலூபே ஆற்றின் நீர்மட்டம் இருபத்தாறு அடி உயர்ந்தது. ஆற்றோரத்தில் கோடை பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட குழந்தைகள் வெள்ளத்தில் சிக்கியதாக வெளியான தகவலை அடுத்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் வெள்ளத்தில் சிக்கிய இருநூற்று இருபத்தைந்து பேருக்கும் மேற்பட்டவர்களை பத்திரமாக மீட்டனர். இதுவரை குறைந்தது ஐம்பது பேர் உயிரிழந்த நிலையில் காணாமல் போன இருபதுக்கும் மேற்பட்டோரை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இதனிடையே திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சமூக வலைதள பதிவில், அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் பேரழிவை ஏற்படுத்தும் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். அமெரிக்காவில் புதிய கட்சியை தொழிலதிபர் எலன் மஸ்க் தொடங்கியுள்ளார். டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான அவர் தமது புதிய கட்சியின் பெயர் அமெரிக்கா கட்சி என்று அறிவித்துள்ளார். நமது நாட்டில் ஜனநாயகத்திற்கு பதிலாக ஒரு கட்சி ஆட்சி முறை செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறியுள்ள அவர், மாறி மாறி ஆட்சி செய்து வரும் இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக அமெரிக்கா கட்சி செயல்படும் என்றும், எந்த தரப்பையும் சாராதவர்களின் குரலாக அது விளங்கும் என்றும் மஸ்க் கூறியுள்ளார். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் இத்தாலிய வீரர் ஜானிக் சின்னர், செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச் ஆகியோர் நான்காவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். லண்டனில் நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் சுற்று போட்டியில் முன்னணி வீரரான சின்னர் ஸ்பெயின் வீரர் மார்டினஸ் உடன் மோதினார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் ஆறு ஒன்று, ஆறு மூன்று, ஆறு ஒன்று என்ற செட் கணக்கில் மார்டினஸை வீழ்த்தி சின்னர் அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். மற்றொரு போட்டியில் செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச் சகநாட்டு வீரரான மியோமீரை எதிர்கொண்டார். இதில் ஆறு மூன்று, ஆறு பூஜ்ஜியம், ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்ற ஜோகோவிச் நான்காவது சுற்றுக்கு தகுதி பெற்றார். இதன் மூலம் விம்பிள்டன் டென்னிஸ் போட்டிகளில் நூறாவது வெற்றியை ஜோகோவிச் பதிவு செய்தார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் யூகி பாம்ரி, அமெரிக்காவின் ராபர்ட் கெல்லோவே இணை மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற போட்டியில் போர்ச்சுகல் அமெரிக்க இணையை எளிதாக இந்த இணை தோற்கடித்தது.